குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் தை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையாகிய இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி, இன்றைய சுப நேரங்கள், மேலும் இன்றைய நாளுக்குண்டான ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், மறுநாள் காலை எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி, இரவு ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை. இன்றைய கரணம் கரசை கரணம், காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் வைத்திருதி நாமயோகம் காலை ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய பஞ்சாங்க நிலை பார்த்தாச்சு, சுப நேரங்கள் பார்த்தாச்சு. இன்றைய கிரக அமைப்புகளை பார்த்துடலாம். மேஷத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவான், கேது பகவான் கன்னியில், தனுசு ராசியில் செவ்வாய் புதன் சுக்கிரன் இணைவு, மகரத்தில் சூரிய பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான். இந்த அமைப்பில் தான் இந்த நாளானது துவங்குது. இன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். முதல்ல மேசராசிக்கு உண்டான பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். பொறுப்புகள் தேடி வரக்கூடிய நாள் என்று உங்களுக்கான அங்கீகாரம் உங்ககிட்ட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழலை சொல்கிறது. மேலும் தேவையில்லாத செலவுகள் அப்படின்னு சொல்லி எதையும் யோசிக்காம மனசுக்கு என்னென்னவெல்லாம் பிடிக்குதோ அதையெல்லாம் செய்வீங்க. செலவுகளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டீங்க. மனம் விரும்பி செலவு செய்யக்கூடிய நாள் என்று. அதுவும் உங்களுக்கு குழந்தைகள்லாம் இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த நாள் இருக்கும். அந்தஸ்தும் கௌரவமும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். செலவுகளும் கூடவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. சில நபர்களுக்கு தொழில் ரீதியாக பொருளாதார தட்டுப்பாடு ரீதியாக இடமாற்றத்தை சந்திக்க வேண்டிய சூழலும் உண்டாகுது அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தாலும் லாபம் நினைச்சு எந்த காரியத்தை செய்யும் போதும் அது ஃபைனலாக அலைச்சலையும் நஷ்டத்தையும் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அளவுக்கு அதிகமான செலவுகளை இன்னைக்கு செய்ய போறீங்க. ஒரு முறை செலவு செய்யறதுக்கு முன்னாடி யோசிங்க, இது தேவையா இல்லையா அப்படின்னு. இப்படி யோசிச்சு பண்ணும்போது அது உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களை மீறி நீங்கள் செலவு செஞ்சிருவீங்க அப்படிங்கிறது இங்கே ஸ்ட்ராங்காக சொல்லுது. கவனம் வேணும்.
மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. அவர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கான சில உதவிகளை உங்களுக்கு செய்ய போகிறாங்க. அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்களை சுய தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்குமே இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. தொழிலில் இன்னைக்கு என்ன என்னென்னவெல்லாம் செய்யலாம்னு காலையில் பிளான் பண்ணிட்டு வர்றீங்களோ அது எல்லாமே இன்னைக்கு பூர்ணமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பெரியவங்களோட ஆலோசனை கேட்கும்போது இன்றைக்கு உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது கிடையாது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததா கடகராசி. கடகராசிக்கு வேலையில் நிறைய டென்ஷன், ப்ரெஷர், வேலை பளு அப்படின்னு எல்லாமே இருக்குது இன்னைக்கு. இருந்தாலும் கரெக்டாக உங்களுடைய செல்வாக்கை எங்கே பயன்படுத்தணுமோ அங்கே பக்காவாக பயன்படுத்தி உங்களுக்கு உண்டான வேலையை ரொம்ப ஈஸியாக சுலபமாக முடிச்சுக்குவீங்க. எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் உங்களுடைய காரியம் தடையில்லாமல் அருமையாக நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வீட்டில் பெண்களாக இருந்தீங்கன்னா மாமியாரினுடைய கை ஓங்கி நிற்க போகுது இன்னைக்கு. ஸோ அது ஒரு விஷயம். அது நின்று நின்றுட்டு போகுது. உங்களோட வேலைகளை நீங்கள் பக்காவாக முடிச்சிருவீங்க. இன்றைக்கு உங்களுக்கான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இதுவரைக்கும் மன உளைச்சல் தந்த சில விஷயங்கள் பக்காவாக பிளான் பண்ணி செயல்படுறதுனால உங்களுக்கு அது சாதகமாக மாறக்கூடிய ஒரு நாள். பொறுப்புகள் தேடி வரும். உங்களுக்கு உண்டான அந்தஸ்து கௌரவம் அதிகரிக்கும். தான தர்ம சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். முடியாதவர்களுக்கு மனமிறங்கி உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு இருக்குது. எல்லா விதத்திலையும் அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய ஒரு நாள். தெய்வ அனுகிரகம் பூர்ணமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு சிம்ம ராசிக்கு இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளும் சண்டை சச்சரவுகளும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களுடைய திறமை, உங்களுடைய ஒழுக்கம் பரிசோதிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக இன்று காணப்படுகிறது. நீங்கள் தவறே செய்யலை அப்படின்னாலும் தவறு செஞ்ச மாதிரி சித்தரிக்கக்கூடிய நபர்கள் உங்களை சுற்றி இருக்கிறாங்க. அதை மட்டும் கவனமாக பார்த்துட்டு கவனமாக உங்களுடைய நடத்தையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள்லையும் கவனம் வேணும் அப்படிங்கிறது. ஸோ கொஞ்சம் நெகட்டிவான ஒரு சூழல் தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ அதை எப்படி நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. சஷ்டி கவசம் படிக்கலாம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இங்கேயும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருது. ஆனால் அந்த பிரச்சனைகளை சுமூகமாக மாற்றுறதுக்கு உண்டான வேலை, அதுக்கு உண்டான முயற்சி நீங்கள் செஞ்சிருவீங்க. சந்தேகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும், சந்தேக பார்வை, சந்தேக வார்த்தையை மட்டும் உங்கள் உறவுக்குள்ளே வீசிடாதீங்க. அது என்ன ஆகுதுன்னா உறவை பிரித்து வைக்கிறதுக்கு உண்டான வேலையை அழகாக செஞ்சிடுது. அப்போது எந்த ஒரு சூழ்நிலையும் சந்தேகம் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் இந்த நாளை கடந்து வந்துடுங்க. வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. வெளியூர் வெளிமாநில பயணம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் தொழிலில் சின்ன சின்ன அலைச்சல் இருந்தாலும் அது உங்களுடைய வருமானத்தை கூட்டுறதுக்கு உண்டான வேலையாக இருக்குது. கணவன் மனைவி மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அதெல்லாம் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து மோதல்களும் கருத்து வேறுபாடுகளும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இது சிம்பிளான சின்ன விஷயம்தான். இந்த எதிர்ப்புகளை போராடி ஜெயிச்சிருவோமா சார் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். ஆசை மட்டும் படுறது ரொம்ப பெருசாக ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமாக சொன்ன விஷயம். நேற்று உண்டு நேற்று வந்த அதே ஆசை இன்றைக்கும் உருவாகும். அதை செயல்படுத்தணும்னு முயற்சியும் எடுப்பீங்க. கவனமாக இருந்து நடந்துக்கிறது நல்லது. வருமானத்தில் எந்த குறைபாடு இல்லை. ஏதோ ஒரு வகையில் கையில் காசு பணம் புழங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பேச்சால் எதிர்ப்புகளை உருவாக்குவீங்க. குடும்பத்துக்குள்ளேருந்து சலசலப்பு வரும். இதை தவிர்த்துக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நீங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய எண்ணம், செயல், திட்டம், சிந்தனை எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. பக்கா பிளானிங், அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிடுவீங்க. எல்லாமே எதுக்கு தெரியுங்களா? நீங்கள் மன மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு என்ன தேவையோ அத்தனையும் இன்றைய நாள் நீங்கள் செய்வீர்கள். இதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக இன்றைக்கு உங்களுக்கு மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது பூரணமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துக்குவோம். அதீத மன அழுத்தம், மனம் சார்ந்த பிரச்சனைகள், எது பண்ணாலும் எனக்கு நிம்மதியே இல்லை, மைண்ட் பீஸ்ஃபுல்லாகவே இல்லை, எதுக்குடா வாழ்கிறோன்னு இருக்கு, காசு இருக்குது, பணம் இருக்குது, சொந்த பந்தங்கள் எல்லாமே இருக்காங்க, இருந்தும் எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்ல போகிறேன். இதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு சின்ன ஒரு முக்கியமாக ரொம்ப அப்படியே அக்யூரேட்டாக ஆக்டிவேட் ஆகிற மாதிரியான ஒரு சின்ன பரிகாரத்தை பார்த்துருவோம். என்ன அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு செல்லணும். எப்படின்னா சிவனும் அம்பாளும் இருக்கணும். அம்பாள் முன்னாடி நந்தி இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். அம்பாள் முன்னாடி நந்தி இருக்கணும். மாரியம்மன் கோவில் முன்னாடி போனீங்கன்னா சிம்மம் இருக்கும். மகாளியம்மன் கோவில் முன்னாடி சிம்மம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு மீனாட்சி, காமாட்சி, விஷாலாட்சி அப்படின்னு பேர் வச்சிருக்கக்கூடிய அம்பாள் முன்னாடி போனீங்கன்னா அங்கே நந்தி வச்சுருப்பாங்க. இப்போ அம்பாள் முன்னாடி நந்தி இருக்கணும். அந்த அம்பாளுக்கு அல்லி மலர் சுற்றி ஜவ்வரிசியில் ஏதாவது உணவு பதார்த்தம், மேக்ஸிமம் நம்ம பாயாசம் தான் செய்வோம் ஜவ்வரிசியில் இல்லையா? ஜவ்வரிசியில் பாயாசம் செஞ்சு அம்பாளுக்கு வச்சு வழிபாடு பண்ணிட்டு வரணும். எப்போ சார் பண்ணணும்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வரணும். நீங்கள் ரெகுலராக செய்ய செய்ய அவ்வளவு பீஸ்ஃபுல்லாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ண முடியும். ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கும் உப்பு கரைசல் சாப்பிட்டு வரலாம். இது ரெண்டையும் செஞ்சால் கண்டிப்பாக மன அமைதி உங்களிடம் திரும்ப கிடைக்கும். இழந்தது கிடைக்கும் மனதில். அடுத்ததாக மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு ரொம்ப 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 ஒழுக்கத்தில் அக்கறை செலுத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இன்றைய நாள் கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் அலைச்சல் வரும். தாய் வழி உறவுகள் மூலமாக சில செலவுகள் வரும். இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. உங்களுடைய திறமை சரியாக பயன்படுத்த முடியாத சூழலுக்குள்ள நீங்கள் வந்துடுவீங்க. கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு உங்களுடைய பேச்சில் வரக்கூடிய வார்த்தைகளினுடைய லெவல், கம்யூனிகேஷன் லெவல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்க போகுது. இன்னைக்கு எது செஞ்சால் எது பேசுனா லாபம் கிடைக்குமோ அதை கரெக்டாக பேசுவீங்க, கரெக்டாக அதை செய்தும் காட்டுவீங்க. அக்கம் பக்கத்தினர்னால தேவையான உதவிகள் கிடைக்கும். சின்ன இடமாற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா உங்களுடைய பேச்சு தான், உங்களுடைய குடும்பம் தான் இன்னைக்கு உங்களுக்கு முக்கியமே. குடும்பத்தின் மீது பற்றுதல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். தொழில் ரீதியான வளர்ச்சி கட்டாயம் உண்டு. தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுக்குண்டான வேலைகளை இன்றைய நாள் செய்வீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.